வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். மீண்டும் காலை நேரத்திலே தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் சரிவில் காணப்படுது. வெள்ளியோட விலை ரெண்டாயிரம், தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆயிரம் ஆயிரத்தி நூறு அப்படிங்கிற தொடர் சரிவில் காணப்படுது. இந்த சரிவுக்கு முக்கியமான காரணமாக அமெரிக்க டாலரின் மதிப்பு காணப்படுது. அவ்வப்போது சிறு சரிவுகளை சந்திச்சாலும் ஒட்டுமொத்தமாக புதிய புதிய வரலாற்று உச்சங்களை தொடுது. இதனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிய போகுது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை நூற்றி ரெண்டு ரூபாய் வந்தது. ஒரே நாளில் ரெண்டு ரூபாய் ஒரு கிராமுக்கு சரிஞ்சு நூறு ரூபாவாக காணப்படுது. எட்டு கிராமோட விலை எட்நூத்தி பதினாறாக காணப்பட்டது. பதினாறு ரூபாய் விலை சரிஞ்சு எட்நூறு ரூபாவாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஒரு கிலோவுக்கு ரெண்டாயிரம் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுது. தொடர்ச்சியாக இதே போல வந்து இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலையும் சரிவில் தான் நீடிக்குது. ஒரு கிராம் எட்டாயிரத்தி ஏழு ரூபாவாக காணப்பட்டது. பதினோரு ரூபாய் விலை சரிஞ்சு ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு ரூபாய் அப்படிங்கிற சரிவுல காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி நான்காயிரத்தி ஐம்பத்தி ஆறாக காணப்பட்டது. எண்பத்தி எட்டு ரூபாய் விலை சரிஞ்சு அறுபத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாக காணப்படுது. நேற்று அறுபத்தி நாலாயிரம் இருந்தது, இன்னைக்கு ஒரே நாளில் அறுபத்தி மூன்றாயிரம் வந்திருக்கு. நூறு கிராமுக்கு ஆயிரத்தி நூறு ரூபாய் சரிவில் காணப்படுறது. மேலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி நான்காயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை ஏற்றம் சரிவுன்னு இருக்க வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்குது. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஏழாயிரத்தி முந்நூற்றி நாற்பதாக காணப்பட்டது. பத்து ரூபாய் விலை சரிஞ்சு ஏழாயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. எட்டு கிராமோட விலை ஐம்பத்தி எட்டாயிரத்து எழுநூத்தி இருபது ரூபாயாக காணப்படுது. எண்பது ரூபாய் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா விலை சரிஞ்சு ஐம்பத்தி எட்டாயிரத்து அறுநூத்தி நாற்பது ரூபாயாக காணப்படுது. நீங்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையானது பார்த்தீங்கன்னா நூறு கிராமுக்கு ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. மேலும் இது எந்த அளவுக்கு சரின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பதாயிரத்துலேருந்து ஐம்பத்தி ஐந்தாயிரத்து முந்நூற்றி தொண்ணூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை மேற்கொண்டு இந்த வாரத்தில் கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் நம்ம இங்கே ப்ரிடிக்ட் பண்ணுறதோட தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவு அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை அமெரிக்க டாலர் மதிப்பு ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. அமெரிக்க டாலர் மதிப்பு தொடர்ச்சியாக எண்பத்தி ஆறு ரூபாய் ஐம்பது பைசாவுக்கு மேலே நீடிக்கிறது. இதே வேகத்தில் இந்த வாரத்தில் உயரும் போது இது எண்பத்தி ஏழு ரூபாயிலிருந்து எண்பத்தி ஒன்பது ரூபாய் வரை இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் இதை சார்ந்து தங்கம் விலை மட்டுமல்லாமல் தங்கத்தோடு சேர்த்து வெள்ளியின் விலையும் கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக உருவாகியுள்ளது. அதே வேளையில் இந்தியாவின் ஏற்றுமதி தொடர்ந்து குறைவாகவே உள்ளது. இறக்குமதி அதிகமாக இருக்கும் காரணத்தால் மேலும் அமெரிக்க டாலரின் மதிப்பு தொடர்ச்சியாக உயர்ந்து கொண்டே வருகிறது. இந்த அமெரிக்க டாலரின் உயர்வானது நமக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலைக்கு எதிராக பார்க்கப்படுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அமெரிக்க டாலர் தான் தங்கத்தோட விலை நிர்ணயிக்கிறாங்க. அமெரிக்க டாலர் ஓரளவை தாண்டி உயர்றப்போ தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ஓரளவை தாண்டி சரிய போகுது.